ஸ்ரீ சாய் பகவானி நாங்கள் தங்களின் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் எங்களின் வாழ் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்தருளுங்கள் நாங்கள் எப்போதும் ங்கள் புனிதாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் பாதாம்புயத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பஜனையின் வாடும் மாத நலங்களின் வாழும் எங்களின் மனம் எப்போது எகித்திருக்க ஆசிர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லெனவெல்லா மருளே எங்களை பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நிறங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக ஸ்ரீ சாய் பகவானின் நறுக்கருணையினால் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் கல்வி ും വളമോണ്ട് വാൾവോം ശി സായ ശായി സായി ശായി शारी शारी जैशा